உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக தலைமை வகிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாட்டை வரவேற்பதாக பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே இந்த விடயம் தொடர்பில் தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரஷ்யாவுடனான எந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையிலும் யுக்ரைன் மையமாக இருக்க வேண்டும் என அவர்கள் இருவரும் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு ஐரோப்பா தயாராக உள்ளதாகவும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த திங்கட்கிழமை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் ரஷ்யா போர் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டதாக தெரிவித்தார்.
Is on achieving a ceasefire as soon as possible and ultimately a permanent peace. My meeting with President Macron today was another important step forward in that sphere because uh, he's been very much involved right from the beginning in trying to get it over with, and we're gonna get it done.
மேலும் ஐரோப்பிய அமைதி படையினரை உக்ரைனில் நிலைநிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் சம்மதிப்பார் என நம்புகிறேன். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. போர் இன்னும் ஒரு வாரத்திற்குள் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கிறேன். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விரைவில் அமெரிக்காவுக்கு வருவார். உக்ரைனில் உள்ள அரிய வகை தாதுக்களை எடுத்துக்கொள்ள அமெரிக்காவுக்கு அனுமதி அளிக்கும் ஒப்பந்தத்தில் உக்ரைன் விரைவில் கையெழுத்திடும் என எதிர்பார்க்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இந்த வாரம் வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.